ஒருவருடைய வாழ்க்கையில் வந்து கடன் இல்லாத நோய் இல்லாத வாழ்க்கை வாழக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கும் அப்படின்றத சுகர் நாடியில் மிக எளிமையாக துல்லியமாக சொல்ல முடியும். எப்படின்னா, உங்களுடைய லக்கணத்திலிருந்து ஆறாம் அதிபதி எடுங்க. அந்த ஆறாம் அதிபதி நின்ற கால அதிபதி நீசம் பெற்றோ அஸ்தங்கம் பெற்றோ 6, 8, 12இல் மறைவு ஸ்தானங்களிலோ இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் அவர் நோய் இல்லாத கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வார் என்றதை தெளிவாக சொல்லலாம். எதிரிகள் என்றதே அவருக்கு வாழ்க்கையில் இருக்கவே மாட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து ரிஷபத்தில் ராகு இருக்குன்னு வச்சிங்கன்னா, அவருடைய காலில் சுவாதியில் வந்து சுக்கிரன் வீடான துலாமில் வந்து உங்களுடைய ஆறாம் அதிபதி அந்த கால் வாங்கி நின்றால் உங்களுக்கு எதிரிகள் இல்லை, கடன் இல்லை, நோய் இல்லை, அற்புதமான வாழ்க்கை அப்படின்றத வந்து தெளிவாக எடுத்து சொல்லலாம். இதுதான் வந்து சுகர் நாடியில் கடன் இல்லாத நோய் இல்லாத வாழ்க்கை எந்த ஜாதகர் வாழ்வார்ன்றதை நம்ம எளிமையாக எடுத்து சொல்லலாம்.